ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா thoothu இலை ரசம். thoothu இலை ரசம் எப்படி வைக்கிறதுன்ட்டு நான் சொல்கிறேன் இன்றைக்கி. பாருங்கள், இதுதான் thoothu இலை. இந்த இலையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். இது எதுக்கு நல்லதுன்னா, நம்மளுக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்சிருந்ததுன்னா இதை வச்சு கஷாயமோ இல்லை ரசமோ வெடித்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஜலதோஷம் சரியாயிடும். ஒரே நாளில் நம்மளுக்கு சரியாயிடுங்க. கண்டிப்பாக இது உண்மை. நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி முள் இருக்கும். இந்த முள்ளை எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து மிளகு சீரகம்லாம் அரைக்கிறோம்ல, அது கூட சேர்த்து நம்ம இதை அரைச்சிக்க வேண்டியது தான். இந்த ரசம் அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நம்மளுக்கு சளியோ ஜுரமோ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி ரசத்தை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு, குணமாயிடும் சீக்கிரமாக. எங்கள் வீட்டு பாப்பாங்களுக்கெலாம் சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் இப்போ இந்த ரசத்தை வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் புளி உரைச்சிருக்கேங்க. இப்போது நான் இதுக்கு தேவையான பொருள் வந்து பாருங்க, மிளகு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், பூண்டு. இது தாங்க நம்ம ரசம் வைக்க போ வைக்க போகிற பொருள். இதை வச்சு தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். நான் ரசம் வச்சு காட்டுறேன் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். காய்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். அந்த இலையை போட்டு மிளகு சீரகத்து கூட இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணிக்கிட்டு இதை நம்ம வந்து புளி தண்ணியில் வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு தாளிச்சிக்கலாம். எப்பயுமே எப்படி ரசம் தாளிப்போமோ அந்த மாதிரி தான் ரசம் தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து தாளிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தை ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொச்சோடனே நம்ம இறக்கிடலாம் ரசத்தை.
இதில் நம்ம வந்து தக்காளி சேர்க்கல, ரசப்பொடி சேர்க்கல, எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு, அப்புறம் இந்த நம்ம thoothu illai, இந்த இலையை வச்சு தான் இந்த ரசமே நம்ம பண்ணுறோம். இந்த ரசத்தை வ சூடான சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு பிடிச்சிருந்த சளியெலாம் எல்லாமே போயிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுத்தா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு இந்த கொரோனா டைமில் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.